எனக்கு நினைவு வருகிறது மார்ஷல் நேசமணி என்கிற ஒரு மகத்தான மனிதர் திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் நெஞ்சிலே வைத்து பூஜிக்கின்ற அந்த தலைவரை நான் மிகவும் போற்றுகிறேன் நான் தெரிவிக்கிறேன் தோழர்களே அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரம் தோவாளை கல்குளம் வேண்டும் என்று மட்டும் போராடவில்லை நெய்யாற்றங்களை நெடுவங்காடும் இழந்துவிடக்கூடாது என்று மட்டும் போராடவில்லை செங்கோட்டையின் முழுப்பகுதியும் வேண்டும் என்று மட்டும் போராடவில்லை கோவைக்கு பக்கத்திலே இருக்கிற சித்தூர் வேண்டும் என்று போராடினார் தேவிகுளம் பீர்மேடு எங்கள் தமிழர் பகுதி என்று போராடினார் நாகர்கோவிலே இருந்து தேவிக்குளத்துக்கு சென்று தேவிகுளம் பீர்மேட்டுக்கு சென்று போராடினார் உசிலம்பட்டி வாலிபர்கள் அவருக்கு வரவேற்பு கொடுத்து மாலை சூட்டினார்கள் தேவிகுளம் பீர்மேட்டிலே போராடுகிற போது தேவிக்குளத்திலே கைது செய்யப்பட்டார் மார்ஷல் நேசமணி குமரி சிங்கம் தேவிகுளத்திலே கைது செய்யப்பட்டு கால்நடையாக இழுத்துச் செல்லப்பட்டு காவல் நிலையத்திலே பூட்டப்பட்டார் என்னுடைய அன்புக்குரியவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி மார்ஷல் நேசமணி நாடாளுமன்றத்திலே பேசினார் என்ன அருமையான பேச்சு மறுநாளும் ஒரு பேச்சு தொடர்ந்தது பதினைந்தாம் தேதி அந்த பேச்சை படித்துவிட்டு நான் மெய் இருந்து போனேன் என்ன அற்புதமான வாதங்கள் ஆஹா அவர் எடுத்து வைக்கின்றார் தேவிகுளம் எங்கள் தமிழ் பகுதி எங்கள் பாண்டிய மன்னர்களின் பகுதி பூஞ்சார் மன்னன் எங்கள் பாண்டிய மன்னன் அவனுடைய இறைச்சரையிலே மீனாட்சி துணை என்றிருக்கிறது மீனாட்சி அம்மன் துணை என்றிருக்கிறது என்று வரிசையாக வாதங்களை எடுத்து வைத்துவிட்டு அவர் பேசுகிற பொழுது நான் திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் இருந்து தன்னந்தனியாக வந்திருக்கிறேன் இந்த நாடாளுமன்றத்தில் நான் தன்னந்தனியனாக நிற்கிறேன் தமிழ்நாட்டிலே இருந்து போன அந்த அரிமா முழங்குகிறது நான் தன்னன் தனியனாக இந்த நாடாளுமன்றத்தில் நிற்கிறேன் என்று சொல்லிவிட்டு தேவிகுளம் பீர்மேடு எங்கள் தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாட்டு பகுதி எங்கள் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டும் என்று பேசுகிற பொழுது அவர் சொல்லுகிறார் ஐ உட் ரிக் ஆனரபிள் மெம்பர்ஸ் கோ அண்ட் ஆஸ்க் த டீ புஷஸ் ஆஃப் டாலுக் தேவிகுளம் தாலுகாவில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களுக்கு சென்று அந்த தேயிலை செடிகளை கேளுங்கள் கோ அண்ட் ஆஸ்த் டி புஷஸ் அண்ட் தேல் யூ வி தமிழர்களின் கரங்களால் நாங்கள் இங்கே நடப்பட்டோம் எங்கள் தமிழ் மூதாதையர்கள எலும்புகளால் அந்த சாம்பலால் நாங்கள் உரமாக்கப்பட்டோம் எங்களுக்கு உரமானது தமிழர்களுடைய எலும்பும் சாம்பலும் பை தமிழ் தமிழர்களின் ரத்தத்தால் நாங்கள் வளர்க்கப்பட்டோம் தமிழர்கள் சிந்திய வியர்வையால் தண்ணீர் பாய்ச்சினோம் இது தேவிகுளம் பேர் மேடு தமிழ்நாடு இது தமிழ்நாட்டு பகுதி என்று இழந்தோமே அன்று மார்ஷல் நேசமணி தேவிகுளம் போராடி இருக்கிறார் நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு உரையை நான் இதுவரை படித்ததில்லை எங்கள் தேயிலை தோட்டங்களை கேளுங்கள் பாரதிதாசன் கவிதை ஆங்கிலத்திலே பேசுகிறான் உங்கள் வேரில் எத்தனை தோழர்கள் ரத்தம் சிந்தினரோ நான் படித்திருக்கிறேன் நேசமணி நாடாளுமன்ற மக்களவையிலே பேசுகிறான்